முத நாளே இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி என்னாச்சுன்னா, இன்னைக்கு செவ்வாழை போடுறதுக்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ண போறோம். சரி, ஓகே, டே 5 vlog பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்க இடத்த தான் நம்ம JCB வச்சு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சமநிலைப்படுத்துவோம். அப்புறம் கயிறு பிடிச்சி 7 அடிக்கு ஒருக்கா இந்த மாதிரி வந்து பொடி போடுவோம். முத நாள் வேலையை ஆரம்பிக்கும் போதே ரத்த பலி கொடுத்தாச்சு. ஒரு கட்டை சதக்குன்னு இறக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து ரெஸ்ட் கிடையாது. அந்த வலியோட தான் வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட இது முடிக்கிறதுக்கே வந்து 2 மணி நேரம் ஆயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லி தர போறேன், கவனமா கேளுங்க. போன வருஷம் செவ்வாழை சாகுபடியில விதை முதல் அறுவடை வரை உங்களுக்கு தெளிவா சொல்லி தரேன் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். ஆனா அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இதெல்லாம் யார் பாப்பா, இதெல்லாம் எதுக்கு போடுற, எதுக்கு உனக்கு வேலையே இல்லையா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிமோட்டிவேஷன் பண்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்துட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு 2-3 கிளாஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அப்டேட் பண்ணி பார்த்தேன். சப்போர்ட்டும் கிடைக்கல. அதனாலே வந்து நான் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் விதை முதல் அறுவடை வரை நாங்கள் என்னென்ன பண்றோம் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு வந்திருக்கு. ஸோ வீடியோ அப்டேட் பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ தேவைப்படலாட்டும் 10 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா அப்போ எல்லாரும் விவசாயத்தை தேடி வருவீங்க. ஓகே, பாய், டாட்டா.